ஐசிசி சாம்பியன் டிராஃபி இது வரைக்கும் எந்தெந்த டீம் வின் பண்ணிருக்காங்க, எத்தனை முறை வின் பண்ணிருக்காங்க, எத்தனை முறை இந்த டிராஃபி வந்து நடந்திருக்கு அப்படின்ற முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து எத்தனை முறை நடந்திருக்கு, எந்தெந்த நாடெல்லாம் வின் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் அதுக்கு கேப்டனா இருந்திருக்காங்க, எந்தெந்த நாட்டுல இந்த போட்டிகள் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்ற முழு தகவலையும் பார்க்கலாம். ஐசிசி நடத்தக்கூடிய சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே இதுல வந்து ஒரு இந்த கிரிக்கெட் போட்டியிலே ஒரு பயங்கரமான போட்டின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய 8 அணிகளும் மாபெரும் அணிகளா இருக்கும். இதுல யாருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க சலிச்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு குரூப்பும் பார்த்தாலும் நம்மளுக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான டீமுக்கு தான் இந்த 8 டீம் செலக்ட் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 2 ஆண்டுக்கும் ஒரு முறை இந்த போட்டி வந்து நடந்துட்டு இருந்து ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1998ல தான் முதல் முறையா இந்த சாம்பியன்ஷிப் வந்து நடத்த ஸ்டார்ட் பண்ணாங்க ஐசிசி. ஸோ 1998ல முதல் முதலாக இந்த சாம்பியன்ஷிப் டிராபி நடந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ். பங்களாதேஷ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி நடத்தினாங்க ஐசிசி. அங்க வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தான் பாத்தீங்கன்னா முதல் கப்பை அவங்க தான் வந்து கையில ஏந்தினாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு பேட்டிங், தரமான வந்து ஒரு சிறப்பான பந்து வீச்சை கொண்ட ஒரு அணின்னு சொன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல ஜாம்பவான்கள் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணியில இருந்தாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ 1998 தொடர்ந்து 2000ல வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி கென்யால நடக்குது. கென்யா வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடா பார்க்கப்படுது. ஸோ அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து இந்த நாட்டுல வந்து இந்த சாம்பியன்ஷிப் டிராபி வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. ஸோ அங்க நடத்தும் போது பாத்தீங்கன்னா நியூசிலாந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வெற்றியை பெற்றிருக்காங்க. ஸோ இரண்டாவது கோப்பையை ஐசிசியோட இந்த கோப்பையை, சாம்பியன்ஷிப் கோப்பையை வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து வின் பண்ணிருக்காங்க. இது அகைன்ஸ்டா யாருன்னு கேட்டீங்கன்னா ஸோ இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா இந்தியா தான் வந்து ரன்னரா வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டா இந்தியா ஃபைனல் வரைக்கும் போயும் கடைசி நிமிடத்துல இந்த கோப்பையை வந்து நம்ம பறி கொடுத்துட்டோம்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தரமான பேட்டிங், தரமான பவுலிங் நிறைஞ்ச நியூசிலாந்து அணி வந்து பாத்தீங்கன்னா இந்த கோப்பையை இரண்டாவது முறை, இரண்டாவது கோப்பையை அவங்க வின் பண்ணிருக்காங்க. 2000 தொடர்ந்து 2002ல நடந்த சாம்பியன்ஷிப் டிராபில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியா ஸோ ரெண்டு பேரும் இந்த கோப்பையை வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. யாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ரன்னர் இல்லை. ஸோ இந்த போட்டி வந்து டிரால முடிஞ்சதால இந்த போட்டியோட முடிவு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அணிகளுக்கும் இந்த கோப்பையை கொடுக்கறதா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனால இந்த போட்டி நடத்தின இடம் ஸ்ரீலங்கா தான். ஆனா இந்தியாவும் ஃபைனல் போயிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன, இந்தியா இதுல நிறைய முறை ஃபைனல், அதாவது ரெண்டாவது கப்லயும் ஃபைனல் போயிருக்கு, மூணாவது கப்லயும் ஃபைனல் போயிருக்கு. ஸோ மூணாவது முறையா இந்தியா வந்து கப்பை வந்து ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாலாவது முறையா இந்த போட்டி வந்து பாத்தீங்கன்னா 2004ல வந்து நடக்குது. வெஸ்ட் இண்டீஸ் தான் இதுல வந்து வின் பண்ணிருக்காங்க. இந்த போட்டியை வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ரன்னரா வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல இங்கிலாந்து தான் வந்து ஃபைனல் போயிருக்காங்க. ஸோ நடத்தின டீம் இங்கிலாந்து வந்து ரன்னர் ஆயிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீம் வின்னர் ஆயிருக்காங்க. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் சொல்ல வேண்டியது இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், அடி அடி அடிச்சு பொழந்து தள்ளுவாங்க. அந்த அளவுக்கு தரமான பேட்டர்ஸ் நிறைந்த பவுலர்ஸ் நிறைஞ்ச ஒரு அணி வெஸ்ட் இண்டீஸ் அணி. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான டீம் தான் நம்ம வெஸ்ட் இண்டீஸ் டீம். அஞ்சாவது டிராஃபி 2006ல வந்து இதுக்கான போட்டி நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான் இதை வந்து இந்த கப்பை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் தான் இவங்களுக்கு அகேன்ஸ்டா இருந்திருக்காங்க. இந்த போட்டியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி நடந்திருக்கு, இந்த ஐசிசி டிராஃபி போட்டி. ஆனா இந்த போட்டியில ஆஸ்திரேலியா அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திருக்காங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, ஆதிக்கம் அவங்க ஒன் டே வேர்ல்டு கப்லேயே அதிகப்படியா வேர்ல்டு கப் எடுத்த டீம் ஆஸ்திரேலியா தான். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா லேட்டா தான் இவங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த டிராஃபி எடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு தொடர்ந்து அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 2009ல மீண்டும் அதே வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா 2 முறை இந்த கப்பை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ நியூசிலாந்து தான் வந்து பாத்தீங்கன்னா ரன்னரா இருந்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா இந்த போட்டியை வந்து நடத்திருக்காங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்காவில மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை கூட ஃபைனலுக்கு போக முடியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஆஸ்திரேலியா தொடர்ச்சியா 2 முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை வந்து கையில எடுத்திருக்காங்க. ஒரு தரமான டீம் தான் நம்ம ஆஸ்திரேலியன் டீம். ஸோ 2009 தொடர்ந்து 2013ல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அண்ட் வால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி நடத்திருக்காங்க. ஸோ இந்த போட்டியில அதாவது 2013ல தான் நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலுக்கு போய் மீண்டும் ஒரு முறை ஃபைனலுக்கு போய் அந்த ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராஃபியை வந்து கையில எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம கிங் தலை தோனி, விராட் எல்லாம் டோட்டலா எல்லா டீமும் வந்து அவர் இருந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மரண சம்பவத்தை வந்து நிகழ்த்திருக்காங்க. இங்கிலாந்து டீம் தான் மீண்டும் வந்து ஃபைனலுக்கு போயிருக்காங்க. இங்கிலாந்தை அடிச்சு இந்தியா வந்து அந்த கப்பை தூக்கிட்டு வந்திருக்காங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான போட்டி வந்து நம்ம இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து விளையாடி இருந்தாலும் இந்திய அணி அவங்களை எதிர்த்து போராடி அந்த கோப்பையை தட்டி தூக்கிட்டு வந்தாங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கும் தரமான பவுலிங்கும் நிறைஞ்ச இந்திய அணி மகுடம் சூடியிருக்கிறது 2013ல. 2013 தொடர்ந்து சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி நடக்கல. ஸோ 2017ல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி இங்கிலாந்து அண்ட் வால்ஸா வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டி நடத்துறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா ரன்னர் ஆயிருக்காங்க. பாகிஸ்தான் அணி தான் வின்னர் ஆயிருக்காங்க. இப்போ சமீபத்துல பாகிஸ்தான்ல தான் இந்த போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஐசிசி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போட்டி வந்து பாகிஸ்தான் நடக்கவே இல்லை. ஸோ 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ 2017ல லாஸ்டா ஐசிசியோட இந்த சாம்பியன்ஷிப் டிராபியோட ஓனர் இப்போதைக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் டீம் தான். ஸோ பாகிஸ்தான் டீம் சொல்ல வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு தரமான பவுலர்ஸும் தரமான பேட்டர்ஸும் நிறைஞ்ச அணி தான் பாகிஸ்தான் டீம். ஸோ 2017ஓட கடைசி வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். அவங்க கிட்ட ரன்னர் ஆனது நம்ம இந்தியா தான். உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த ஐசிசி நடத்தக்கூடிய இந்த சாம்பியன்ஷிப் டிராபில வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை ஃபைனலுக்கு போன ஒரு டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்திய அணி தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு இந்தியா 4 முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு போயிருக்காங்க. அதுல ஒரு முறை இண்டிவிஜுவலா எடுத்திருக்காங்க, ஒரு முறை ஷேரிங் பண்ணிருக்காங்க. ஆனா 4 முறை ஃபைனலுக்கு போயிருக்காங்க நம்ம இந்திய அணி. வேற யாருமே இந்த சாதனையை பண்ணல. ஸோ கண்டிப்பா இந்த சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு தரமான ஒரு அணின்னு கேட்டீங்கன்னா நல்ல டப் கொடுக்குற அணி, எல்லா அணியும் தூக்கி துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு அணின்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய அணின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நான் சொல்லல, ரெக்கார்டு சொல்லுது. 4 முறை ஃபைனலுக்கு போயிருக்காங்க.
ரெண்டு முறை தவற விட்டுருக்காங்க, ரெண்டு முறை கோப்பையை கையில இருந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் சொல்றோம், நம்ம இந்திய அணி அந்த அளவுல பார்த்தீங்கன்னா சலிச்சு போனதுல இருந்து இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா சாம்பியன்ஷிப் டிராபியை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அணிகளை எத்தனை முறை வின் பண்ணிருக்காங்க, யார் வந்து எத்தனை முறை ஃபைனல் போயிருக்காங்கன்ற முழு தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா போலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.